திருச்சிற்றம்பலம். 65வது பாடல். ககனமும் வானும் புவனமும் காண விற்காமன் அங்கம் தகனம் முன் செய்த தவப்பெருமாற்கு தடக்கையும் செம்முகனும் முந்நான்கு இருமூன்று என தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயது அன்றோ வல்லி நீ செய்த வல்லபமே அப்படின்ற. முதல்ல சொல்றார் ககனமும், ககனமுமா இந்த அண்ட சராசரங்கள், ஆகாயம், வானும் வானுலோகம், புவனம், புவனம்னா பூமி, ககனமும் வானும் புவனமும் காண, வானுலகத்துல இருக்கக்கூடிய தேவாதி தேவர்கள், இந்த பூலோகத்துல இருக்கக்கூடிய அத்துணை பேரும் காணும்படியாக விற்காமன் அங்கம் தகனம் முன் செய்த தவப்பெருமார்க்கு அப்படின்ற, தவப்பெருமார்க்கு அப்படின்னா சிவபெருமான். சிவபெருமான் முன்னாடி அவர் அந்த கல்லால மரத்தின் அடியிலே ஜனகாதி முனிவர்களுக்கு ஞான உபதேசம், மௌன நிலையில உபதேசம் பண்ணிட்டு இருந்தார். அப்போ அந்த தவத்துல இருக்கிற, அப்படி தவத்துல இருக்கிற பொழுது மன்மதன், தேவர்கள் தான் அனுப்பி வைக்கிறாங்க. மன்மதன் வந்து 5 மலர் அம்புகளை சிவபெருமான் மேல விட்டான். அப்போ சிவபெருமான் உடனே நெற்றி கண்ணை திறந்தார். அதுல இருந்து வந்த தீப்பொறி பட்டு மன்மதன் எரிஞ்சு சாம்பலா போயிட்டான். அதுதான் இந்த இடத்துல குறிப்பிடுற. ககனமும் வானும் புவனமும் காண விற்காமன் அங்கம் தகனம் முன் செய்த தவப்பெருமாளுக்கு. அப்படி காமனுடைய உடலை எரிச்சவர் எல்லோரும் காணும்படியாக, வானுலகத்துல இருக்கக்கூடிய தேவாதி தேவர்கள், பூலோகத்துல இருக்கக்கூடியவங்க அத்துணை பேரும் காணும்படியாக அந்த மன்மதனுடைய உடலை, அந்த காமனை எரிச்சார் சிவபெருமான். தடக்கையும் செம்முகனும் முன்னான்கு இருமூன்று என தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயது அன்றோ வள்ளி நீ செய்த வல்லபமே அப்படின்ற. காமனை எரிச்ச அதே நெற்றிக்கண்ல இருந்துதான் முருகப்பெருமானும் அவதாரம் பண்ண. இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, முருகப்பெருமானுடைய அவதாரத்தை சொல்ற. தடக்கையும் கை, செம்முகனும் செம்மையான சிவந்த முகங்கள், முன்னான்கு இருமூன்று அப்படின்ற. தடக்கை கைகள் எத்தனைன்னா முன்னான்கு, முன்னாங்கா 12, 12 திருக்கரங்கள், இருமூன்று, இருமூன்று என்பது முகங்கள், செம்முகனும், செம்முகனும் அந்த முகம் வந்து இருமூன்று, இருமூன்றுனா 6 முகங்கள். ஆக தடக்கையும் செம்முகனும் முன்னான்கு இருமூன்று என தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயது அன்றோ அப்படின்ற. மூதறிவு அப்படின்னா முதிர்ந்த ஞானத்தோடு ஒரு ஞான குழந்தை அவதாரம் செய்ததல்லவா. 12 திருக்கரங்களோடும் செம்மையான 6 திருமுகங்களோடும் முருகப்பெருமான் ஞானத்தின் சொரூபமாக அவதாரம் செய்தார். முதிர்ந்த மூதறிவின் மகனும் உண்டாயது அன்றோ. இந்த காமனை எரித்த அதே நெற்றிக்கண்ல இருந்தா முருகப்பெருமான அவதாரம் செய்தார். இதுல என்னன்னா, சிவபெருமான் தான் காமனை எரிச்சுட்டாரே, அதுக்கப்புறம் எப்படி முருகப்பெருமான் அவதாரம் செய்தார்? சிவபெருமான் தான் காமனை எரிச்சிட்டார். அவருடைய உடலை எல்லோரும் காணும்படியாக, தேவாதி தேவர்கள் அத்துணை பேரும் காணும்படியாகத்தான் சிவபெருமான் அந்த காமனை எரிச்சார். ஆனா அதுக்கப்புறம் தானே முருகப்பெருமான் அவதாரம் செய்தார். இது எப்படி? இது எல்லாவற்றிற்கும் காரணம் அம்பாளுடைய அருள் அப்படின்ற. வள்ளி நீ செய்த வல்லவமே, எல்லாமே உன்னுடைய வல்லமைதாமா, உன்னுடைய திருவருளால் தான் முருகப்பெருமான் அவதாரம் செய்தார் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து அபிராமி அந்தாதி பாடல் விளக்கங்களை காண Sundhara Mahadevi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம். நன்றி.